வணக்கம், welcome to cook with Malathi. இப்போ நம்ம வந்து சாம்பார் சாப்பாடு பண்ண ரைஸ் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் நம்ம சீக்கிரமாக செய்யணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரே ரைஸாக எப்படி சாப்பாடு காய்கறியெல்லாம் குழையாமல் சூப்பராக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து இந்த ரைஸ் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ ஈஸியாக செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ நம்ம வந்து ஒரு ரைஸ் பண்ண போகிறோம். இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா காய்கறியெல்லாம் ஒன்றா போட்டு குக்கரில் சாப்பாடு இது பருப்பு ரைஸு தேவையான காய்கறிலாம் குக்கரில் போட்டு அப்படியே ஒரு சீக்கிரமாக ஒன் பாட் அந்த மாதிரி செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா வெளியூரில் இப்போ வந்து படிச்சுட்ருக்கவங்க, ஜாப் செஞ்சிட்ருக்கவங்க, குக் பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப உபயோகமாக இருக்கும். காய்கறிலாம் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி போடணும். அப்போ வந்து சாப்பாடு காய்கறிலாம் குழையாமல் ரொம்ப சூப்பராக வரும். சீக்கிரமாக செஞ்சிடலாம். இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு ரைஸ் ஒரு கப்பு ரைஸு அந்த அந்த கப்பில் நம்ம வந்து கால் கப்பளவு துவரம்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி இதில் விட்டு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். அதுக்கப்புறம் காய்கறிலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லா உங்களுக்கு எந்த காய்கறி வேணுமோ அந்த காய்கறி நம்ம எடுத்துக்கலாம். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், பீன்ஸ், ஒரு உருளைக்கிழங்கு, கேரட் நல்லா பீஸ் வந்து பெருசாக போட்டுக்கோங்க. பீஸ் நல்லா பெருசாக இருக்கணும். அதே மாதிரி முருங்கைக்காய் ஒன்று, சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் கட் பண்ண தே தேவையில்லை. உங்களுக்கு கட் பண்ணுற வேலையும் அதில் மிச்சம், கட் பண்ணுறா வேண்டாம். அதனால் பச்சை மிளகா, ஒரே ஒரு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம், அவ்வளோதான். பாத் பார்த்திங்கன்னா இது குயிக்காக சீக்கிரமாக பண்ணிடலாம். இது வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம ஒரு காய்கறிலாம் போட்டு சாம்பார் சாதம் மாதிரி ஒன்று பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா வெளியூரில் தங்கிட்டு ஜாப் செய்ய போகிறாங்க, ப்ளஸ் படிச்சுட்ருக்கவங்க, அவங்கெல்லாம் குக் பண்ணிகிட்ருப்பீங்க ஓனாக. அப்போ வந்து நம்ம ஈஸியாக ஒரு டக்குன்னு காலையில் அவசரமாக செய்யறதுக்கு ஒரே ப இதில் காய்கறி பருப்பெல்லாம் வர மாதிரி செய்யறதுக்கு இந்த சாப்பாடு செய்ய போகிறோம். இதில் வந்து ஒரு கப் ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதில் அதில் கால் கப்பை வந்து துவரம் பருப்பு போட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு நம்ம தண்ணியில் ஊற வச்சுட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். காய்கறி பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன காய்கறி தேவையோ எல்லாமே போட்டுக்கலாம். உங்களுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணுற வேலையும் இதில் மிச்சம். சின்ன வெங்காயத்தை அப்படியே எடுத்தால் போதும். ஒரு அஞ்சு ஆறு சின்ன வெங்காயம், பூண்டு நாலு பல், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். அதேமாதிரி ஒரு கத்திரிக்காய் இருந்தால் போதும். தக்காளி தேவையான அளவு, ஒரு முருங்கைக்காய், கேரட் வந்து ஒரு கே பாதி கேரட் இருந்தால் போதும். பீன்ஸ் ஒரு அஞ்சாறு பீன்ஸு, உருளைக்கிழங்கு, இதெல்லாமே நான் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம குக்கர் வச்சுருக்கோம். குக்கர் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது இதுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். ஒரு கப்புக்கு நீங்கள் நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் விட்டால் கரெக்டாக இருக்கும். ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் நல்லா சூடானோடனே நம்ம இப்போ கடுகு போட போகிறோம்.
கடுகு ஒரு கால் ஸ்பூன் அளவு போட்டுடலாம். இதில் ஜீரகம் ஒரு பிஞ்ச் அளவு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுடலாம். இப்போது சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் அப்படியே நம்ம போட்டுடலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து லைட்டாக இந்த இந்த மாதிரி பாதி வதங்கினா போதும். நம்ம மற்ற காய்கறிகளாம் எல்லாமே அப்படியே போட்டுடலாம். நமக்கு தக்காளி, முருங்கைக்காய் எல்லாமே போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கு, ஒரு கத்திரிக்காய் இதையும் கட் பண்ணி போட்டுடலாம். இப்போது நம்ம உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் கட் பண்ணிட்டோம். எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு பெரிய பீஸாக போடுங்க. காய்கறி எப்பவுமே இந்த மாதிரி பெரிய பீஸாக போடும்போது அந்த சத்து வந்து நமக்கு முழுமையாக அப்படியே கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி நம்ம ஒன் பாட்டில் செய்யும் போது காய்கறியெல்லாம் இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணி போட்டு வைக்கும் போது குழையாமல் நமக்கு கிடைக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது இதில் நமக்கு தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்த போகிறோம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். இப்போது சாம்பார் பொடி சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், ஒரு ஒன்றே கால் ஸ்பூன். அப்புறம் வெறும் மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் போட்டுக்கிறோம். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற போகிறோம். ரொம்ப ஈஸி. காய்கறியை நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டுட்டு ரைஸ் பருப்பெல்லாம் போட்டு குக்கரில் வச்சா சீக்கிரமாக ஆயிரும். அவ்வளோதாங்க. நம்ம இப்போ வந்து நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பருப்பும் அரிசியும் கலந்து வச்சுருக்க ரைஸை எடுத்து போட்டுடலாம். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த டைமில் நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
ஃபஸ்ட்டு இப்போ போட்டுடலாம். அதுக்கப்புறம் தண்ணி விட்டுட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு மீதி உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த ரைஸ் வந்து இந்த காயோடு சேர்த்து நம்ம அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றும் போது இந்த ரைஸில் நல்லா அந்த மசாலாலாம் இறங்கி நல்லாயிருக்கும். ஒரு டூ மினிட்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது நம்ம தண்ணி தேவையான அளவு அளந்து விட்டுடலாம். நம்ம ஒரு கப்பு ரைஸ்க்கு அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும். அதனால் ஒரு கப் ரைஸ்க்கு ஒரு ஆறரை கப்பு தண்ணி விட்டுக்கலாம். இந்த சாதம் கொஞ்சம் குழைவாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறரை கப்பு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த ஊற வச்ச அரிசி ஊற வச்ச நல்ல தண்ணி ஃபஸ்ட்டு அளந்து விட்டுக்கலாம். நான் ஆறு கப்பு தண்ணி விட்டுருக்கேங்க. புளிக்கரைசல் இப்போ விட வேண்டாம். இப்போ நம்ம வந்து உப்பு வந்து டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, கொஞ்சம் போட்டுக்கிறேன். சாம்பார் பொடி வேணும்னாலும் இப்போ போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. நம்ம இப்போ வந்து குக்கர் மூடி வச்சுட்டு வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டு இப்போது நம்ம குக்கர் மூடி வச்சுட்டு வெயிட் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்டீம் வந்ததுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வெயிட் போடலாம். பாருங்கள், இப்போ வந்து ஸ்டீம் வருது. வெயிட் போட்டுக்கலாம். வெயிட் போட்டு மீடியம் ஃப்ளேமில் குறைச்சி வச்சிடணும். மீடியம் ஃப்ளேமில் குறைச்சி வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டுட்டு அப்புறம் நல்லா சிம்மில் வச்சுருங்க. நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு ஒரு விசிலோ ரெண்டு ஒரு விசில் விட்டுறலாம். விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சு. நமக்கு வந்து நல்லா ஸ்லோ பண்ணிக்கிறேங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துடலாம். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விசில் விட்டுருந்தோங்க. ஒரு விசில் வச்சா போதும். நம்ம அதுக்கப்புறம் புளி கரைசல் விட்டுட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் நம்ம கொதிக்க விட்டு எடுக்க போகிறோம். அதனால் இப்போ ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம மீடியம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்திருந்தோம். இப்போது ஸ்டீமெல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி வந்திருக்கு ரைஸ் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு. காயெல்லாம் பாருங்கள், முருங்கைக்காயெல்லாம் நல்லா குழையாமல் அப்படியே இருக்குது. அதனால தான் காயெல்லாம் நம்ம பெருசாக போட்டிருந்தோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், ரைஸ்லாம் நல்லாவே குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம புளி கரைசல் விட்டுக்கலாம். இப்போ புளி கரைசல் கொஞ்சம் விட்டுட்டு தேவையான அளவு நம்ம டேஸ்ட்டை பார்த்துக்கிட்டு திரும்ப விட்டுக்கலாம். அதிகமாக விட்டுட்டா ரொம்ப புளிப்பாயிடும். இது ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் கொதிச்சா போதும். இப்போ வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாம். இந்த புளி பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கொதிக்கணும், அவ்வளோதான். உண்மையிலேயே செம்ம சூப்பராக இருக்குதுங்க இந்த ரைஸு. பாருங்கள், அதனால் ஒரு டூ மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நமக்கு புளிக்கரைசல் விட்டு ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. புளிக்கரைசலோட பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நமக்கு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக பாருங்கள், நமக்கு ஈஸியாக செஞ்சிட்டோம். இப்போ வந்து இந்த டைமில் தாளித்து போடுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த தாளித்து போடுறது போடணுன்னா போட்டுக்கலாம். நமக்கு தான் சீக்கிரம் செய்யணும். அதனால் நமக்கு தாளித்து போட தேவையில்லை. நம்ம இப்படியே விட்டால் போதும். நெய் மட்டும் ஒரு ஸ்பூன், நமக்கு தேவை எவ்வளோ நெய் வேணும், ஒரு ஒரு ஸ்பூனோ ஒன்றரை ரெண்டு ஸ்பூனோ போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை இருந்தால் மேலே போட்டுட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு அவசரமாக போகணும், இல்லைன்னா ஆஃபீஸ் போகிறவங்க இவங்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி ரைஸ் செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. நமக்கு சூப்பரான ஒரு காய்கறி போட்டால் சாம்பார் சாதம் சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
சரி. ம்.
பாருங்கள், நமக்கு சூப்பரான சாம்பார் சாதம் ரொம்ப நல்ல டேஸ்ட்டோட ரெடி ஆயிடுச்சு.
ஓகே.
இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம்.
ஆ, எனக்கு அனுப்பிச்சி விட சொல்லுங்கள். ஓகே. Your good name? ஆ, அந்த டேட்ஸ் இப்போ க்ளோஸாக இருக்குங்க. நான் அந்த டேட்ஸ் வந்து இப்போ ஃபைனல் இயர்ஸ் ஆகிற ஸ்டேஜில் இருக்கிறதுனால அந்த டேட்டு கூட எனக்கு தெரியல.
ரொம்ப சீக்கிரமாக நம்ம வந்து காய்கறியெல்லாம் குழையாமல் நல்ல டேஸ்ட்டோட நம்ம பண்ணியிருக்கோம்.
அதனால் நான் உங்கள் பேர் என்ன?
இதை நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி காலையில் ஒரு ஆஃபீஸ் போகிறவங்களோ ஒரு College போகிறவங்களோ இந்த மாதிரி ஒரு ரைஸை நீங்கள் காய்கறியெல்லாம் ஒன்றா போட்டு செஞ்சு பாருங்கள்.
என்னங்க? Selvaraj. Okay, okay. So அந்த இந்த டீட்டெயில்ஸ் டேட் மட்டும் அனுப்ப சொல்லுங்கள்.
உங்களுக்கு சூப்பராக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
அதை இனிஷியேட் பண்ணிவிடுங்க. நான் வந்து வர்ற மாதிரி இருந்தது அப்படின்னா will just give you call and probably
இந்த ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால்
ஆ, அந்த நம்பர் வர்ற நம்பருக்கு எனக்கு கொடுத்துட்றேங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம திரும்பவும் நல்ல நல்ல ரெசிபியெல்லாம் பார்க்கலாம்.
Okay, okay. Thank you sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பாருங்கள், நம்ம அதை செஞ்சு முடிச்சிட்டோம். சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.